வாங்க.
பாலாஜி வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம், உட்காருங்க. எப்படி இருக்கீங்க? நீங்க வந்தாலே விசேஷம் தான். ஏதோ பேசணும்னு சொன்னீங்க.
உங்களை நினைச்சாலே ரொம்ப பெருமையா இருக்கு மிஸ்டர் கிருஷ்ணராஜ். உங்க கூட பழக்கம் வச்சுக்கிறதுல எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உங்களோட பிஸி ஷெட்யூல்லையும் எங்க படத்துக்காக நீங்க நேரம் ஒதுக்கி இருக்கீங்களே, அதுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது மிஸ்டர் கிருஷ்ணராஜ்.
அட நீங்க வேற பாலாஜி, நீங்க ஓடுற ஓட்டத்துக்கெல்லாம் நான்லாம் ஒண்ணுமே கிடையாது. நான்லாம் இன்னும் நிறைய ஓடணும். உங்களெல்லாம் பாக்குறப்ப அவ்வளோ பெருமையா இருக்கு.
ஐயோ,
கரெக்டா சொன்னீங்க சார். இந்த பசங்க ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டதை கூடவே இருந்து பார்த்துருக்கேன் சார். எங்க இந்த படம் கோதண்டத்தால பாதியிலே நின்றுமோன்னு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருந்தோம். நல்ல வேலை பாலா சார் தயவுல இந்த படம் இவ்வளோ பெரிய கம்பெனி ரிலீஸ் ஆக போறத நினைச்சாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
உங்களை மாதிரி நல்ல ப்ரொடியூசர்ஸ் இருக்கிறனால தான் என்ன மாதிரி சின்ன ப்ரொடியூசர்ஸ், ஏன் எங்களே சொல்லலாம், இந்த மாதிரி நல்ல கிரியேட்டர்ஸோட படைப்புகளை வெளில கொண்டு வர முடியுது.
என்ன சொன்னீங்க பாலாஜி? சின்ன படம் பெரிய படம் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. மக்கள் எதை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களோ அதுதான் பெரிய படம். ஏன் உங்களுக்கு தெரியாதா? எவ்வளோ நல்ல படத்தை கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு நான் நல்ல நிலைமையில இருக்கேன்னா அதுக்கு காரணம் யார் தெரியுமா? நீங்க சொன்னீங்களே சின்ன சின்ன டைரக்டர்ஸ், அவங்க எடுத்த அற்புதமான படங்களால தான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் நிறைய சம்பாதிச்சிருக்கேன், நல்ல நிலைமையிலையும் இருக்கேன். இப்போ என் வருத்தம் என்னன்னா, நிறைய பசங்க நல்ல கதைகளோட வராங்க, ஆனால் அதை கொண்டு போய் சேர்க்கதான் ஆள் இல்லை. நல்ல கதைகளை நீங்கள் என்கிட்ட கொண்டு வந்திருக்கீங்க, அதுக்கு நான் தான் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். நீங்கள் நம்பிக்கையாக போங்க பாலாஜி.
சரி,
இந்த படத்தை எப்படி கொண்டு வரேன்னு மட்டும் பாருங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி சார்,
வாங்க,
ரொம்ப thanks sir.
ரொம்ப நன்றி.
நன்றி. வாங்க,
ரொம்ப நன்றிங்க சார். இவ்வளோ பெரிய கம்பெனியில் நாங்கள்லாம் எடுக்கிற படம் நீங்கள் ரிலீஸ் பண்ணி தரீங்கன்னா எங்களை மாதிரி இயக்குனர் நிறைய பேர் வருவாங்க சார். இது மறக்க மாட்டேன் சார்.
நம்பிக்கையோட போயிட்டு வாங்க தம்பி.
வரேங்க சார்.
வணக்கம் கிருஷ்ணா சார்.
வாங்க வாங்க தயாரிப்பாளரே. என்ன இந்த பக்கம் உங்க கோடம்பாக்கம் என்ன சொல்லுது?
போகுது சார். அவன் டைரக்டர்னு கோடம்பாக்கம் வந்து இறங்கிறான். அவனை நம்பி பணம் போட்டா பொட்டி கடை தான் வைக்கணும். நீங்கள் வேற சின்ன சின்ன தயாரிப்புகள்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க. அப்போ நாங்கள்
சின்ன சின்ன தயாரிப்பாளர்னா அவ்வளோ கேவலம் பேச்சு உனக்கு. அவன் அவன் ஊருக்குள்ள வீட்டை வித்துட்டு காட்டை வித்துட்டு கஷ்டப்பட்டு பணத்தை எடுத்துட்டு வருவான். நடிக்கிறவன்லாம் கோடிக்கணக்கில் பணம் வாங்கினா எப்படியா படம் பண்ண முடியுங்க? ஊர்ல இருந்து பல கனவுகளோட நான் ஜெயிச்சிருவேன்ற நம்பிக்கையோட இங்க வரான் பத்தியா, அவனுக்கு தாயா படம் பண்ணணும். நான் ஏன் பாலாஜிக்கு சப்போர்ட் பண்றேன் தெரியுமா? திறமையானவங்களை கண்டுபிடிச்சி நல்ல நல்ல கதைகளை வச்சு படம் பண்றாரு, அதனாலதான் சப்போர்ட் பண்றேன். முடிஞ்சா நீ பண்ணு, உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன்.
கிருஷ்ணா சார் எவனுக்கு பண்ணணும் எவனுக்கு பண்ணக்கூடாதுன்னு ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன தெரியும்? படம் ஆரம்பிச்சு பூசணிக்காய் உடைக்கிற வரலையும் ஒத்த ஒத்தனையும் சொல்ல முடியாது தலைவரே.
மக்களுக்காக படம் பண்ணுறோம், உன் குடும்பமும் என் குடும்பமும் பார்க்கறதுக்காக இல்லை. உன்னால் இப்படி ஒரு படம் எடுக்க முடியலனா பரவாயில்ல, யாரையும் கெடுக்காம இரு. இவ்வளோ நாளாக கெடுக்குன்னு நினச்சி சுற்றிட்டு இருக்கே, அது இப்போ என்னோட படம். இவ்வளோ நாளாக பணம் கொடுத்தது உன்னுடைய பத்திரத்துக்காக கிடையாது, நீ நல்லா படம் பண்ணுவ அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்தேன். சுமதி, செக் புக்கை கொடுமா. இனிமேலாவது அடுத்தவன் உழைப்ப திருடாம இரு.
நல்ல படம், நல்ல படம்னா என்ன நல்ல படம்? ம், வரேன் தலைவரே. சுமதி.
இங்கே வந்திருக்கும் அனைத்து திறமைசாலிகளுக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா, சந்தோஷமா? எல்லாரும் பல கனவுகளோட வந்திருக்கீங்க. ஜெயிச்சிருவோம், நம்ம எப்படியாவது ஜெயிச்சிட மாட்டோமான்னுட்டு. என்னைக்குமே உங்க கனவு வீண் போகாது. உங்களுக்காக நான் உருவாக்குனது தான் நம்ம ஓடிடி. இந்த விஷயம் கடவுளா பார்த்து எடுத்த முடிவு. நம்ம யோ பேக்கர்ஸ் ப்ரொடக்ஷனுடைய முதல் படம் வந்து வலிகளை மட்டுமே அனுபவிச்சுட்டு வந்த படம். சேது டைரக்ட் பண்ண Kazhumaram த்தை தான் நாங்கள் முதல்ல ரிலீஸ் பண்றோம். இதோ இந்த ட்ரைலரை பாருங்க. இவ்வளோ நாளாக கெடுக்குன்னு நினச்சி சுற்றிட்டு இருக்கே, அது இப்போ என்னோட படம்.
அம்மா போச்சுப்பா.
ஐயா வந்துட்டியா ஐயா? இப்பதான் உனக்கு வரணும்னு தோணுச்சா ஐயா? ஆத்தா நம்மளெல்லாம் விட்டு போயிடுச்சு. அப்பு அப்பு, இந்த ஊருக்காரங்க ஐயா உங்க ஆத்தாவை எடுத்து குழியில போட்டுட்டு எல்லாம் சாங்கிய சடங்கு பண்ணாங்க ஐயா. சாங்கிய சடங்கு பண்ணாங்க ஐயா. ஐயா ஐயா ஐயா, அம்மா பார்க்கணுமா ஐயா? அம்மா பார்க்க ஆசையா இருக்கா? வாராசா, வா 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 ஐயா. அம்மா அங்க படுத்திருக்கு, வா வா, கூட்டு போய் காட்டுற, வா வா வா.
சொல்லிட்டு வந்தேன், நீ மட்டும் ஒரு வார்த்தை சொல்லாம தான் போயிட்டியே. போயிட்டு வரமான்னு உன்னை பார்த்து சொல்லிட்டு வந்தேன், நீ மட்டும் ஒரு வார்த்தை சொல்லாமத்தான் போயிட்டியே.
நீ மட்டும் என்கிட்ட சொல்லாமையே போயிட்டியே.
நீதியின் தீர்ப்பு சார்பாக நேயர்களுக்கு வணக்கம். சந்தோஷமா இன்டர்வியூ எடுக்கலான்னு வந்தோம். அவர் வீட்டில் ஒரு துயரமான சம்பவம் நடந்துருச்சு. நம் மண்ணின் மைந்தன் இயக்குனர் சேது அவர்களை தான் பேட்டி எடுக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ரொம்ப பெருமையா இருக்கு சார் உங்களை பார்த்தா. இந்த குக்கிராமத்தில் பிறந்து சென்னைக்கு போய் போராடி கஷ்டப்பட்டு ஒரு படம் பண்ணி இயக்குனராக ஜெயிச்சிருக்கீங்க. உங்க அம்மாவோட இறுதிச்சடங்கு கூட வர முடியாத ஒரு சூழ்நிலையிலும் ஒரு படத்தை முடிச்சு கொடுத்துட்டு வந்திருக்கீங்கன்னா அப்படி அங்கே என்ன நடந்தது அதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்க சார். நாங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இதுக்கெல்லாம் அவங்க துரத்துனதாங்க காரணம். அவங்களும் என்னை துரத்தலைன்னா இப்போ இந்த இடத்துக்கு உங்கள் முன்னாடி வந்து நான் நின்றுருக்க மாட்டேன். இந்த அளவுக்கு நான் வரணும்னு நினச்ச என் தாய் இதை பார்க்க முடியாமையே போயிருச்சு.
என்ன மாதிரி எத்தனையோ பேர் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தையே இழந்துட்டு நிற்கிறாங்க. ஆனால் அங்கே சினிமாக்காக கஷ்டப்படுறாங்களே எல்லாத்தையும் எந்த ஒரு சூழலையும் தடுறதுக்கு ரெடியாக இருக்குதுங்க. அதெல்லாம் தாண்டி அப்படியும் ஜெயிக்கணுங்க. மொட்டை கிரவுண்டில் 10 பேர் ஓடுறப்போ ஒருத்தன் முன்னாடி ஓடி ஜெயிக்கிறான் பார்த்தீங்களா, அதானுங்க ஜெயிப்பு. ஒத்தையால் தனியாக கிரவுண்டில் ஓடுறது வந்து வெற்றின்னு சொல்லிக்க முடியாது. அது மாதிரி தான் நான் ஏதோ ஒரு கதை பண்ணியிருக்கேன், அதில் என்னமோ இருக்குன்னு சொல்லி இவங்க 2 பேர் துரத்துனாங்க பாருங்க. இப்போ இங்கே வந்து நிற்கிறேன். அவங்க தாங்க காரணம்.
சார் நீங்களும் வாங்க சார்.
வணக்கம் தம்பி. கவலைப்படாதயா, நீ ஜெயிச்சிட்ட.
சார் நீங்கள் ரெண்டு வார்த்தை.
அவர் பிறந்த இந்த மண்ணிலே அவங்க அம்மா ஆசீர்வாதத்தோட எனக்கு அடுத்த படம் பண்ணி தரணும்னு அதுக்கான அட்வான்ஸ் கொடுக்கறதா வந்திருக்கோம். கொடுங்க பாரதி.
நீங்களே கொடுங்க.
இந்தப்பா, நல்ல நேரம்தான்.
இந்த நல்ல நேரத்தில் அண்ணனுக்கு ஒரு படம் பண்ணி தரேன்னு அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு. இதுல இவரே நடிக்கணும் இயக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். இப்போ உங்க முன்னாடி அவர் இந்த படத்துக்கான பேரை அனௌன்ஸ் பண்ணுவார்.
தங்கா.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.